சிதம்பரம் ஐயா, லட்சுமி அம்மா, ஒத்தக்கொம்பன் மணிகண்டன். அப்ப மதுரை ஆதீனத்துக்கு ஒரு ம மதுரை ஆதீனம் இருக்கிறாப்புல, இளைய ஆதீனத்துக்கு போட்டி போடுறாப்புலன்னா அப்ப நான் யாரு? அது இந்த உலகம் தான் சொல்லணும். நாசாவோட ரிசல்ட் வரும்போது அப்ப மகான்கள், பரமஹம்சர்கள் இப்படி அறியப்படுறவங்க உங்களுக்கு சந்திரன் வேற சூரியன் வேறன்னு யாரும் சொல்லல. இந்த இடத்துல இருந்து உலகத்துக்கு நான் இங்கிருந்து சொல்லியிருக்கிறோம்னா, அமரன் அப்படின்னு ஒரு சினிமா தென் மாவட்டத்துல இறங்குச்சு. சந்திரரே சூரியரே நட்சத்திர நாயகரே அப்படின்னு ஒரு தியேட்டர்ல கலவரம். அந்த தியேட்டர் பேரு அருணகிரி. அருணகிரி. அப்போ சந்திரரே நட்சத்திரரே அப்படின்னா சந்திரருக்கு தோன்றிய நட்சத்திரங்கள் நீங்க தான், நெருப்பு. அப்ப நெருப்புகள் நஷ்டப்படக்கூடாது. இது நித்யானந்த சுவாமி ஐயா திருவண்ணாமலையில தான் இருக்கிறேன். கால பைரவர், உலகத்தோட கால பைரவர் கட்டபொம்மன். கட்டபொம்மன் வந்து வெள்ளைக்காரங்களுக்கு வரி கொடுக்கல, வெள்ளைக்காரங்கிட்ட வரி வாங்கினான் கட்டபொம்மன். இதை தெரிஞ்சுக்கிடுங்க. அதாவது வெள்ளைக்காரன் வரி வந்து கேட்டான், கட்டபொம்மனை தூக்குல போட்டான், கிடையாது. கட்டபொம்மனுக்கு வெள்ளைக்காரன் வரி கொடுத்தான். கேட்டுக்கிட்டா தெரிஞ்சுக்கிடுங்க. கட்டபொம்மன்னா உலகம்மா.